பிரான்சின் சுகாதார காப்பீடு நிறுவனம் மருத்துவ ஆவணங்கள் காகித வடிவில் பெறுவதனை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலியான மருத்துவ விடுப்புச் சான்றிதழ் நடவடிக்கை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஜூன் மாதம் முதல் இந்த நடைமுறை அமுலுக்கு வரவுள்ளது. சமூக ஊடகங்களில் மென்பொருள் வழியாக போலி மருத்துவ விடுப்புச் சீட்டை பெறும் நடவடிக்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது சமகாலத்தில் முப்பத்து ஐந்து சதவீதத்தால் மோசடி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தேசிய சுகாதார காப்பீட்டு நிதியம் இதில் தலையிட முடிவு செய்துள்ளது. போலி மருத்துவ விடுப்பு சான்றிதழ்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினேழு மில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி இரண்டு மில்லியன் யூரோக்கள் இழப்புகளை சந்திக்க நேரிட்டுள்ளது. இந்த சூழலில் பல்வேறு மோசடிகளுக்கு எதிராக தொடர்ந்து போராட புதிய நடவடிக்கைகள் விரைவில் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் இனி காகித மருத்துவ விடுப்புச் சான்றிதழ்களை ஏற்றுக்கொள்ளாது என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த வடிவத்தில் ஜூன் மாதம் பாதுகாப்பான படிவங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் பாதுகாப்பான நிர்வாக படிவம் சரிபார்ப்பு அமைப்புகள் மற்றும் கியூ ஆர் குறியீட்டை கொண்டு வடிவமைக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் விரைவில் செயற்படுத்தப்படும் என்றாலும் இந்த வகையான மோசடிக்கு எதிரான போராட்டம் ஒன்றும் புதிதல்ல. இந்த போராட்டம் ஏற்கனவே பலனளித்துள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் மோசடி செய்பவர்களுக்கு ஏழாயிரம் நிதி அபராதங்கள் விதிக்கப்பட்டன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாகும்.